கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலை குறித்து தான் நான் சாட்சி சொல்ல போகிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து முதன் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நான் அண்ணனை வந்து பிஷப் மாணிக்கம் காலில் வந்து சந்தித்தேன். அப்போ நான் இருந்த நிலமை வந்து பார்த்திங்கன்னா கர்த்தருக்கும் அண்ணனுக்கும் நல்லா தெரியும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து எனக்காக ஜெபித்து என் வாழ்க்கையில் கர்த்தர் என்னென்ன காரியங்கள் செய்ய போகிறாருன்றதை வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க தரிசனமாக வந்து கர்த்தர் வந்து அந்த நாளில் என்னோட கூட பேசினார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய திருமண காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். திருமணம் ஆகி ஒரு ஃபோர் மந்த்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்னை பட்டணத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சொந்த வீட்டை கொடுத்தார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கர்த்தர் வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியை தந்தார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு கிருபை பாராட்டினேன். அந்த ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து எனக்கு சொன்ன ஒரு தீர்க்க தரிசனம், பெரிதும் அனுகூலமான கதவு உனக்காக திறக்கப்பட்டு இருக்குதுப்பா அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அது சொன்னபடியே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சாதாரணமாக தான் போய் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். என்னோட இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. உடனே எனக்கு வந்து ஆஃபர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எங்கள் வீட்டில் வந்து ஜெபித்த போது சொன்ன தீர்க்க தரிசனம், இன்னும் நாலு வீடு கட்டி வந்து நீ வாடகைக்கு விடுவப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திருச்சியில் ஒரு வீடு கட்டுறதுக்கு கர்த்தர் கிருபை பாராட்டினார். உன் மனைவிக்கு வந்து செக்கப் போயிருக்கும்போது வந்து யூட்ரஸில் வந்து ஒரு சிஸ்ட் மாதிரி இருக்குப்பா, அதனால் வந்து நேச்சுரலாக வந்து பேபி ஃபார்மேஷனுக்கு வந்து வாய்ப்பே இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஜனவரி மாதம் வந்து அண்ணன் வந்து ப்ரேயர் பண்ணும்போது நானும் கூட சேர்ந்து வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். கர்த்தர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னோட மனைவி வந்து செகண்ட் பேபி கன்சீவாக இருக்காங்க, எயிட் மந்த்ஸு. அதே மாதிரி ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எங்கள் அப்பாவையும் நான் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். ப்ரீத்திங் ப்ராப்ளம் ரொம்ப ஜாஸ்தியாகி ஆஞ்சியோ பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பிளாக்குக்கு அதிகமான பிளாக் அவங்களுக்கு இருந்தது. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் வந்து அவங்களோட ஜீவனை கர்த்தர் பாதுகாத்தார், நல்ல சுகத்தை தந்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
கரங்களை தட்டுவோமா?
என் பேர் மர்சி. இவங்க எங்கள் அம்மா. லாஸ்ட் இயர் தான் என்னோடய காலேஜ் கம்ப்ளீட் பண்ணேன். காட்ஸ் கிரேஸில் எனக்கு இன்ஃபோசிஸ் சாஃப்ட் ட்ரைவ் கேம்பஸில் ப்ளேஸ் ஆனேன். அதுக்கப்புறம் ட்ரைனிங் போனேன். மைசூரில் ஃபைவ் மந்த்ஸ் போட்டாங்க. பட் என்னால் அசஸ்மெண்ட் கிளியர் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் நான் மறுபடியும் திருப்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஐடியில் ஜாபே கிடைக்காது அப்படின்னு நான் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தேன். டிசிஎஸில் வந்து நான் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் எனக்கு இன்னும் அப்போது ரிசல்ட்ஸ் வரல. நான் டெக்னிக்கல் ரவுண்டும் ஒழுங்காக பண்ணவே இல்லை. எனக்கே தெரியும் அது எனக்கு கிடைக்காதுன்னு. அதுக்கப்புறம் ஃபெப்ரவரி மந்த் வந்து அம்மா கூட்டிகிட்டு வந்தாங்க ப்ரேயர் மீட்டிங்க்கு. அப்போ வந்து ஸ்டீஃபன் ஐயா ப்ரேயர் பண்ணார். வேலை கிடைக்காதவங்களுக்குலாம் ஸ்பெசிஃபிக்காக ப்ரேயர் பண்ணார். அப்போ வந்து நான் ஜெபிச்சுக்கிட்டேன், நான் எனக்கு வேலை கிடச்சதுன்னா நான் கண்டிப்பாக வந்து நான் டெஸ்டிமனி சொல்வேன்னு. கடவுள் கிருபையில் ஆஃபர் லெட்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, செலக்ட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு. செகண்ட் டைம் எனக்கு டிசிஎஸில் கிடச்சிது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காட் செகண்ட் டைம் மிராக்கிள் பண்ணியிருக்காரு எனக்கு.
கரங்களை தட்டுவோமா?
Thanks.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவர் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது உமது சித்தமாயிருக்கிறது. தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவர் கொடுத்த வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது.
மேலும் பரலோகத்திலிருந்து
மேலும் பரலோகத்திலிருந்து
உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன்.
உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன்.
அது இதோ, மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது,
அது இதோ, மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது,
அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார்,
அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார்,
அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள்.
அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள்.
தேவன் தாமே அவர்களோடே இருந்து
தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து
அவர்களுடைய தேவனாயிருப்பார்.
அவர்களுடைய தேவனாய் இருப்பார். பரலோகத்திலிருந்து உண்டாகிற பெரும் சத்தம் உங்களை பார்த்து என்ன சொல்லுகிறது? இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாய் இருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார். இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. இந்த நாள் செய்தியின் தலைப்பு தேவன் தங்கும் வாசஸ்தலங்கள், தேவன் குடியிருக்கும் வாசஸ்தலங்கள். இதுதான் இந்த நாள் செய்தியின் தலைப்பு.
நீங்கள் குடியிருக்கிற வாசம் செய்கிற வாசஸ்தலத்திலே இயேசு குடியிருந்தால் உன் வீட்டில் இருக்கிற பஞ்சங்கள் ஓடும், தரித்திரங்கள் மாறும், வியாதி மாறும், நெருக்கடிகள் மாறும், அவமானங்கள் மாறும். நீ நாளுக்கு நாள் விருத்தி அடைவாய். அந்த வீட்டிலே அந்த வாசஸ்தலத்திலே சமாதானமும் சந்தோஷமும் நிறைவாய் தங்கியிருக்கும். எனவே இன்றைக்கு யாரோ ஒருவர் ஆட்சி செய்த உங்களுடைய வீட்டை இன்றைக்கு இயேசு அரசாட்சி செய்யும்படி அவருடைய கண்ட்ரோலை எடுக்கிறதை என்னுடைய தரிசன கண்களில் பார்க்கிறேன். ஏன் கடந்த நாட்களிலே உங்கள் வீடுகளிலே தரித்திரங்கள், ஏன் தொடர்ந்து சண்டைகள், ஏன் கணவன் மனைவிக்குள்ளால வாக்குவாதங்கள், ஏன் பிள்ளைகள் அந்த வீட்டிலே அங்கும் இங்கும் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறார்கள்? ஏதோ ஒரு அரசாட்சி செய்யக்கூடாத ஒரு அரசாட்சி உங்கள் வீட்டுக்குள்ளால வந்திருக்கலாம். ஒருவேளை கடந்த நாட்களில் பிசாசானவன் நீங்கள் விரும்பாத காரியங்களை செய்யும்படிக்கு உங்கள் வீட்டிலே வந்து தங்கி இருந்து எரிச்சல் மூட்டி கணவன் மனைவிக்கிடையே சண்டையை கொண்டு வந்திருக்கலாம். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை ரெண்டு பேருக்குள்ளால கொண்டு வந்து கருத்து வேறுபாடுகளை கொண்டு வந்திருக்கலாம். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையில அவன் நாடகமாடி உங்க ரெண்டு பேருக்குள்ளால பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கு இடையில பிரிவினையை கொண்டு வந்திருக்கலாம். பெற்றோரை அந்த பிள்ளைகள் பார்க்கும் பொழுது ஒரு தீவிரவாதியை பார்க்கிறது போல பார்க்கத்தக்கதாக அவருடைய இருதயத்தை அவன் வஞ்சித்து வைத்திருக்கலாம். இன்றைக்கு அவனுடைய அரசாட்சியை பிடுங்கி போட்டுவிட்டு என் இயேசு தங்குகிற வாசஸ்தலமாக உங்கள் வீட்டை ஆண்டவர் இன்றைக்கு மாற்றப் போகிறார். அவர்தான் இன்றைக்கு பிறகு உங்களை ஆளுகை செய்யும்படி நேரடியாய் எழுந்தருளி வந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. இருளுக்கும் வெளிச்சத்திற்கும் சம்பந்தம் இல்லை. சூரியன் வரும் பொழுது சந்திரன் ஆட்டோமேட்டிக்காகவே மறைந்து போய்விடும். அடுத்த நாள் சந்திரன் சாயங்காலம் வரும் பொழுது அந்த சூரியன் மறைந்து போகும். இதுதான் தேவன் நியமித்திருக்கிற ஒரு நியமம். அப்படின்னா இருட்டுக்கும் வெளிச்சத்திற்கும் சம்பந்தம் இல்லை. தேவன் வெளிச்சத்தின் தேவன் உன் வீட்டிற்குள்ளே வரும் பொழுது இருளின் ஆதிக்கமும் இருளின் ஆதிக்கத்தை கையிலே வைத்திருக்கிற பிசாசானவனும் வெளியேறித்தான் ஆக முடியும். ஆகிவிட்டார்கள். இன்றைக்கு நீ போய் ஒரு வீட்டை பார்க்கும் பொழுது எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு உன்னுடைய வீட்டில் ஒரு பிரகாசம் தொனிக்கிறதை பார்ப்பீர்கள். நீ தேவனுடைய சமூகத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய வீட்டை சுத்தம் செய்யும்படி தேவதூதர்கள் அங்கு போய் இப்பொழுது கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் வீட்டிலே இயேசுவின் இரத்தம் பூசப்படுகிறதை என் தரிசன கண்களில் பார்க்கிறேன். உன் வீட்டு நிலைக்கால்களிலே இயேசுவின் இரத்தம் பூசப்படும் பொழுது இந்த பிசாசுகள் எல்லாம் அலறி அடித்து கொண்டு ஓடுகிறது. உன்னை பலவீனப்படுத்தின ஆவிகள், குடும்பத்தில் பிரிவினைகளை கொண்டு வந்த ஆவிகள், குடும்பத்தில் தலக்கணத்தை கொண்டு வந்த ஆவிகள், உன்னுடைய நன்மைகளை எல்லாம் உட்கார்ந்து பிடுங்கி கொண்டிருக்கிற ஆவிகள் வெளியேறி கொண்டிருக்கிறது. உன்னுடைய கற்பத்தில் இருக்கிற கருவை அவ்வப்பொழுது கருமுட்டைகளை சாப்பிட்டு கருவை அழித்து கொண்டிருக்கிற அந்த கிரியைகள் எல்லாம் இப்பொழுதே வீட்டிலிருந்து வெளியேற்றப்படுகிறது. இப்பொழுது வீட்டு நிலைக்கால்களில் இயேசுவின் ரத்தம் பூசப்படும் பொழுது வேதம் சொல்லுகிறது, பழைய ஏற்பாட்டு காலங்களிலே பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட நிலைக்கால்கள் உள்ள வீட்டை பிசாசு திரும்பி பார்க்கலையா. அந்த பக்கமா அந்த ரோடு வழியா அவன் போனான், அந்த தெரு வழியா போனான். எந்த வீட்டிலெல்லாம் அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டதோ அந்த வீட்டு பக்கத்தில் அது திரும்பி கூட பார்க்கல. இன்றைக்கு உனக்காக அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியானவராம் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தை உங்கள் வீட்டு நிலைக்கால்களிலே ஆண்டவர் பூசிவிட்டார். நீ பயன்படுத்துகிற வாகனங்களிலே பூசிவிட்டார். உன் வியாபார ஸ்தலங்களிலே பூசிவிட்டார். உன் ஊழிய இடங்களிலே அதை பூசிவிட்டார். ஏன் தெரியுமா? பழைய ஆதிக்கத்தின் அசுத்த இருளின் ஆவிகளை வெளியேற்றி வெளிச்சத்தின் தேவன் இன்று முதல் ஒரு வெளிச்சமான ஒரு வாழ்க்கை, ஒரு பிரகாசமான வாழ்க்கையை, பிரகாசமான எதிர்காலத்தை உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் சந்ததிக்கும் கொடுப்பதற்காக ஆண்டவர் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு அறைகளையும் ஆண்டவர் சுத்தம் பண்ணுகிறதை என்னுடைய ஆவிக்குரிய கண்களிலே பார்க்கிறேன். எந்த வீட்டில் படுத்துட்டு எனக்கு வாழ பிடிக்கல, இந்த வீட்டிலேயே நான் ஏதாவது பண்ணிட்டு செத்துடலாமா என்றெல்லாம் உன்னுடைய இருதயத்தில் பேசின அத்தனை அசுத்த ஆவிகளும், உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த அத்தனை அசுத்த ஆவிகளும், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சிதைக்க நினைத்த அத்தனை ஆவிகளையும் ஆண்டவர் வெளியேற்றி சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார், சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு அறைகளிலும் ஒரு பிரகாசம் வருகிறதை என்னுடைய தரிசன கண்களில் பார்க்கிறேன். ஒவ்வொரு அறை அறையாக ஆண்டவர் சுத்தம் பண்ணுகிறார். ஏன் நீ வைத்திருக்கிற கம்ப்யூட்டர் கூட ஆண்டவர் சுத்தம் பண்ணுகிறார். நீ வைத்திருக்கிற தேவையில்லாத புஸ்தகங்களை எல்லாம் ஆண்டவர் அப்புறப்படுத்தி, நீ வைத்திருக்கிற படங்களை எல்லாம் ஆண்டவர் அப்புறப்படுத்தி சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஏன் தெரியுமா? என் பிள்ளைகள் அந்த வீட்டில் இருந்து இனி அழுது புலம்பக்கூடாது. அந்த வீட்டில் எப்பொழுதும் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்க வேண்டும். அந்த வீட்டில் எப்பொழுதும் ஆண்டவருடைய துதியின் சத்தம் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். காரணம், அவர் மனுஷர்கள் மத்தியிலே வாசம் செய்கிறதை விரும்புகிற ஆண்டவர். மோசேயுடைய காலங்களிலே ஆண்டவர் மோசேயுடைய தலைமையிலே இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்திற்கு நேராக அழைத்து கொண்டு வந்திருந்தார். லட்சக்கணக்கான ஜனங்கள் மோசேயுடைய தலைமையிலே வருகிறார்கள்.
கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்கள் அவர்கள் வனாந்தரத்திலே சுற்றி திரிந்து தங்கி அந்த இடத்திலிருந்து அடுத்த அடுத்த இடங்களுக்கு பெயர்ந்து போக வேண்டிய சூழ்நிலை. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வரும் பொழுது அவர்கள் அந்த இடத்திலே பாளையம் இறங்கி ஒவ்வொரு குடும்பத்தினருக்காக தனித்தனியாக ஒரு கூடாரம் போடுவார்கள். சில நாட்கள் சில காலங்கள் அங்கு தங்கி இருந்து ஆண்டவர் மறுபடியும் சொல்லும் பொழுது அந்த கூடாரத்தை டென்ட் என்று சொல்வார்கள். அந்த டெம்பரரி கூடாரங்களை பிரித்து கொண்டு அவர்கள் புறப்பட்டு போவார்கள். ஆண்டவர் சொல்லுகிற அடுத்த இடத்திலே போய் மறுபடியும் அந்த கூடாரத்தை போடுவார்கள். இப்படித்தான் அந்த நாற்பது வருஷ காலங்கள் அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட மோசே இருந்து அவர்களை அழகாக கானானுக்கு நேராய் நடத்தி கொண்டு போய் கொண்டிருந்தார். ஒவ்வொரு முறையும் ஒரு இடத்துல வந்ததுக்கு பிறகு அவர்கள் பாளையம் இறங்கி அந்த இடத்துல தங்க நினைக்கும் பொழுது அவங்க அவங்க கொண்டு வந்த அந்த பிரித்து கொண்டு போகிற அந்த டெண்டை, அந்த கூடாரங்களை எடுத்து அந்த வனாந்தரமான இடத்திலே ஒவ்வொருவரும் அவங்க அவங்க குடும்பத்திற்காக ஒரு கூடாரத்தை போடுவார்கள். அந்த லட்சக்கணக்கான ஜனங்கள் அந்த இடத்துல அந்த வனாந்தரமான இடங்களில கூடாரம் போட்டு தங்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் அவங்க எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்திற்கு கூடாரம் போட்டு முடிந்த உடனடியாக ஆண்டவர் மோசேயை கூப்பிடுவார். மோசே கொஞ்சம் முன்னால வா, என்ன ஆண்டவரேன்னு போய் பயபக்தியோடு நிற்பான். ஆண்டவர் சொல்லுவார், எனக்கும் என் மக்கள் மத்தியிலே ஒரு கூடாரம் போடு. அவன் யோசித்திருப்பான், சிங்காசனத்தில் இருக்கிற ஆண்டவர், ஏழு குத்து விளக்குகள் மத்தியிலே மகிமையாய் உலா வருகிற ஆண்டவர், அழகான பொற்றள வீதியிலே உலாவுகிற என் ஆண்டவருக்கு இந்த வனாந்தரத்தில் இந்த வேணா வெயில்ல எதுக்கு ஒரு கூடாரம் என்று அவன் யோசித்திருப்பான். ஆனால் ஆண்டவரிடத்தில் அவன் கேள்வி கேட்க முடியாது. ஆண்டவர் சொல்லுவார், என் மக்களெல்லாம் இருக்கிற எல்லாரும் போட்டிருக்கிற இந்த கூடாரத்துக்கு மத்தியில் எனக்கு ஒரு கூடாரம் போடு என்று சொல்லுவார். அந்த கூடாரத்திற்கு பெயர்தான் ஆசரிப்பு கூடாரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதுக்கு சொல்றேன்னா, இந்த வசனத்தின்படி மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. அந்த நாட்களில் இப்படிப்பட்ட இந்த கூடாரங்களாக, இப்படிப்பட்ட ஆண்டவர் தங்குகிற அந்த வாசஸ்தலங்களாக இருந்த அந்த ஆசரிப்பு கூடாரங்கள் தான் இன்றைக்கு குடியிருக்கிற ஜனங்கள் மத்தியிலே தேவாலயங்களாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே ஒரு கொஞ்சம் வீடுங்க வந்துருச்சுன்னா உடனடியாக ஆண்டவர் ஒரு ஊழியக்காரனை அழைத்து, இங்கே இப்போ தான் ஒரு சில வீடுகள் வரப்போகுது, இன்னும் வந்துட்டு இருக்கு, நீ முதல்ல போய் எனக்கு அவர்கள் மத்தியில் ஒரு கூடாரம் போடுன்னு ஒரு ஊழியக்காரனை அனுப்புவார், ஒரு மிஷினரியை அனுப்புவார். அவர்கள் வந்து கூடாரம் போடுவார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, தேவாலயத்திலே குடியிருந்து இந்த ஊரை ஆசீர்வதிக்கிறது மாதிரி இன்றைக்கு உங்க வீட்டுக்குள்ளால வந்து உங்க வீடு முழுவதையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உன் வீட்டிற்குள்ளால ஆண்டவர் இன்றைக்கு தங்கி இருந்து உன் வீட்டில் உள்ள தடைகளை எல்லாம் உடைக்க போகிறார். உன் கண்ணீரை எல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு துடைக்க போகிறார். இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், நீ போறதுக்கு முன்னால உன் வீட்டை சுத்தம் பண்ணியாச்சு. இன்றைக்கு நீ வீட்டில் போய் பார்க்கும் பொழுது ஒரு பிரகாசத்தை பார்ப்பார்.
எந்த வீட்டில் உனக்கு தூக்கம் வரல, நைட்டெல்லாம் கெட்ட சொப்பனமாக வருது, யாரோ உன்னை வெட்ட வர்ற மாதிரி வர்றாங்க, யாரோ என்ன துரத்திட்டு வர்றாங்க, சலங்க சத்தம் கேட்குது, பேய் துரத்துற மாதிரி பார்க்குறேன், இல்லைன்னா சின்ன பாம்பு என்னை துரத்திக்கிட்டு வருகிறது என்றெல்லாம் இருந்த நிலைமை மாறி இன்றைக்கு உன் வீட்டை சுற்றி ஆண்டவர் வேலி போடுகிறார். யோபுவையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைத்த ஆண்டவர் இன்றைக்கு உன்னுடைய வீட்டை சுற்றி வேலி போட்டு கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சுற்றிலும் அக்கினி மதிலை எழுப்பி அதன் நடுவிலே நான் மகிமையாய் வீற்றிருப்பேன், மகிமையான காரியங்களை செய்வேன். உன் வீட்டை சுற்றி, உன்னுடைய வியாபார ஸ்தலத்தை சுற்றி, உன் பிள்ளைகள் குடியிருக்கிற இடத்தை சுற்றி, ஏன் உன் பிள்ளைகள் ஒருவேளை ஒரு ஹாஸ்டலில் உட்கார்ந்து படிச்சிட்டு இருந்தா, வேலை செய்துட்டு இருந்தா, அவங்க இருக்கிற ஹாஸ்டலை சுற்றி கூட ஆண்டவர் இன்றைக்கு அக்கினி வேலி போட்டு அதன் மத்தியிலே மகிமையாய் வீற்றிருந்து இனி மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். எத்தனை பேர் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்ல முடியும்? இன்றைக்கு உங்களுடைய வீட்டை ஆண்டவர் பரிசுத்தம் பண்ணி அந்த வீடு ஆண்டவர் தங்குகிற வாசஸ்தலமாக ஆண்டவர் இன்றைக்கு மாற்றுகிறார். ஒருவேளை சிலர் நினைக்கலாம், நானே ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறேன், அந்த வீடு ஒரு சின்ன வீடு, அந்த வீட்டுக்குள்ள பெரிய ஆண்டவர் எப்படி வருவார்? அவருக்கு குடியிருக்க பெரிய மாட மாளிகை தேவையில்லை. அவர் சின்ன மாட்டு கொட்டகையில் உனக்காக எனக்காக பிறந்தவர். அந்த பெரிய தெய்வம் குடியிருக்க உன்னுடைய சின்ன இருதயம் போதும். அந்த சின்ன இருதயத்தில் பெரிய ஆண்டவர் உட்கார்ந்து இன்னைக்கு பிறகு உங்களை ஆட்சி செய்ய போகிறார். நீங்கள் ஒருவேளை இது வாடகை வீடு என்று நினைத்தீர்களே ஆனால், ஆண்டவர் அந்த வீட்டுக்கு வந்துட்டாருன்னா உனக்கு சொந்த வீட்டுக்கான ஏற்பாடுகள் உடனடியாய் செய்யப்படும். ஆதாமை ஆண்டவர் சிருஷ்டித்து அவனுக்கு முதல்ல கொடுத்த பரிசு குடியிருப்பதற்கு ஒரு வீடு. எங்க பிரதர் அப்படி வசனம் இருக்கிறது? வேதம் சொல்லுகிறது, கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தான் உருவாக்கின மனுஷனை அதிலே குடி வைத்தாராம். தன்னுடைய பிள்ளை குடியிருப்பதற்கு வீடு வேண்டும் என்று ஆதியிலே அறிந்தவர் நம்முடைய ஆண்டவர். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நான் ஒரு வீடு கட்டுவேன், உன் பிள்ளைக்காக நான் ஒரு வீடு கட்டுவேன். ஒருவேளை நீ வேலை செய்கிற இடம், நீ தொழில் பண்ணுகிற இடம், நீ வியாபாரம் பண்ணுகிற இடம், வாடகை இடத்துல இருக்கிறேன், நினைச்சா நினைச்சா வாடகை ஏத்துறாங்க, நான் சம்பாதிக்கிறதெல்லாம் வாடகை கொடுக்க வேண்டியது இருக்கு என்று ஒருவேளை நீ அழுது கொண்டிருந்தால், இன்றைக்கு உன்னுடைய வியாபார ஸ்தலங்களிலும் ஆண்டவர் உலாவுகிறபடியினாலே இன்றைக்கு உனக்கு வியாபார ஸ்தலமும் சொந்த இடத்திலே செய்யும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்வார். நம்புகிறவங்க கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். பெலன் உள்ளவங்களுக்குன்னாலும் பெலனே இல்லாதவங்களுக்குன்னாலும், பணம் இருக்கிறவங்களுக்குன்னாலும் இல்லாதவங்களுக்குன்னாலும், ஏழைகளுக்கானாலும் சரி, உதவி செய்வது என் ஆண்டவருக்கு லேசான காரியம். ஆமேன்.
இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருப்பார்களாம். இப்ப ஆண்டவர் என் ஜனம் என்று சொல்லுகிறார். எப்பொழுது அவர் என் ஜனம் என்று சொல்லுவாராம்? மேலே சொன்ன மூல வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் அவர்கள் மத்தியிலே வாசமாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று சொன்னார். அவர்கள் என்னுடைய ஜனமாயிருப்பார்கள், நான் அவருடைய தேவனாயிருப்பேன். இன்றைக்கு உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே இந்த ஒரு அக்ரிமெண்ட், இந்த ஒரு உடன்படிக்கையை ஆண்டவர் ஸ்தாபித்து உங்களை என் ஜனங்கள்னு சொல்லிட்டு இப்ப ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினெட்டுல சொல்லுகிறார், என் ஜனங்கள் இனி வாடகை வீட்டில் இருக்கக்கூடாது, என் ஜனங்கள் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும். நமக்காக ஒரு நிலையான வாசஸ்தலம் பரலோகத்தில் இருக்கிறது. இங்கு இருக்கிற வாசஸ்தலத்தை நிலையான வாசஸ்தலம் என்று எதற்கு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் என்றால், உன்னுடைய காலத்திற்கு பிறகு அது பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் அதை ஆண்டு அனுபவிப்பதற்காக உன் குடும்பத்திற்கு அது ஒரு நிலையான வாசஸ்தலமாய் இருக்கும். அது ஒரு அமைதியான குடியிருப்பாய் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை பிள்ளைங்க கொஞ்ச நாள்ல வித்துருவாங்க. அப்படி அல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்கள். அப்படின்னாச்சுன்னா இவ்வளவு நாளும் உங்களுக்கு நிரந்தர முகவரி இல்லை, நிரந்தரமான ஒரு குடியிருக்க வீடு இல்லை. நிறைய பேர் அவனை முகவரியற்றவன் என்று சொல்லி இருக்கலாம். நமக்கு முகவரி கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? இன்றைக்கு உனக்கு நிரந்தர முகவரி கொடுக்கிற ஆண்டவர் நீ குடியிருப்பதற்காக உனக்கு நிரந்தரமான ஒரு வீட்டை கொடுக்க போகிறார். பொதுவாக நம்ம அரசாங்கத்தில் உள்ள ஃபார்ம் எல்லாம் ஃபில்லப் பண்ணும் பொழுது, இல்லைன்னா பேங்க் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணும் பொழுது, ஏன் ஸ்கூலில் பிள்ளைகளை சேர்க்கறதுக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணால் கூட பெர்மனண்ட் அட்ரஸ் if any அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். பெர்மனண்ட் அட்ரஸ் அப்படின்னா நிரந்தரமாக குடியிருக்கிற ஒரு சொந்த வீடு இருக்கான்னு கேட்குறான். அதில் பெர்மனண்ட் அட்ரஸ் இருந்தால் அதில் போடுவான். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதில் அந்த இடத்துல நில் இல்லைன்னு போட்டுருவோம். கீழே அது இல்லாதவங்களுக்கு தான் கீழே ஒரு டெம்பரரி அட்ரஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா நிரந்தரமான அல்ல, தற்காலிகமான ஒரு முகவரி உனக்கு என்ன இருக்குது அதை நம்ம ஃபில்லப் பண்ணுறோம். இன்னைக்கு பிறகு உனக்கு நிரந்தர முகவரிக்கு கர்த்தர் வழி செய்கிறார். ஆமேன். நீ வைத்திருக்கிற சின்ன வீட்டிலே என் இயேசு இன்றைக்கு குடி வந்திருக்கிறார். ஆண்டவர் அந்த சின்ன வீட்டிலிருந்து உன்னை பெரிய வீட்டிற்கு கொண்டு போவார். எப்பொழுது தெரியுமா கொண்டு போவார்? நீ கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால், நீ வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது உண்மையாயிருந்தால், நீ லீஸ் வீட்டில் இருக்கும் பொழுது உண்மையாயிருந்தால், ஆண்டவர் கண்டிப்பாக உன்னை அநேகத்திற்கு அதிபதியாய் மாற்றுவது அதிக நிச்சயம். ஆமேன். அப்படியே கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு முன்பாக நீங்க அறிக்கை செய்வீங்களா? ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்னீரே. உன் வாசஸ்தலத்தை குறித்து என்னை விசாரிக்கும் பொழுது நீ குறைவை காண மாட்டாய்.
உன் குறைவுகள் எல்லாம் நிறைவாகும் என்று சொன்ன தேவனே, என் பிள்ளைகளுடைய வாசஸ்தலத்தில் என்னென்ன குறைவுகள் உண்டு என்று உமக்கு தெரியும். என் பிள்ளைகளுடைய குடும்பத்திலும் அநேக வருஷமாய் ஒரு நல்ல திருமணத்திற்காக காத்திருக்கிறவர்கள் உண்டு. இன்னும் ஆசீர்வாதமான ஒரு இல்லற வாழ்க்கை எனக்கு அமையலையே, வயசு ஏறிட்டே போகுது, பார்க்கிறவங்க எல்லாம் வேண்டான்னு சொல்றாங்களே, காலகாலத்தில் நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் என் குடும்பத்தில் நடக்கலையே, அது ஒரு பெரிய குறையாய் என் வீட்டில் இருக்கிறதே என்று சொல்லி ஆண்டவரே, என் பிள்ளைங்க கண்ணீரோட வந்திருக்காங்கப்பா, முடியெல்லாம் நரைச்சி போச்சுன்னு சொல்லி பிள்ளைங்க வந்திருக்காங்கப்பா. ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்குள்ளே இன்றைக்கு நீர் வாசம் செய்து இவர்கள் கூடாரத்தை குறித்து வாசஸ்தலத்தை குறித்து என்னை விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டாய் என்று சொன்னீரே, இந்த குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிறைவாகும்படி நிறைவான ஒரு மணவாட்டியை எங்க வீட்டு மணமகனுக்கு கொண்டு வாரும். நிறைவான ஒரு மணவாளனை எங்க வீட்டு மணவாட்டிக்கு நீர் கொண்டு வாரும். ஏசப்பாவுடைய தலைமையில உன் வீட்டு கல்யாணம் நடக்கும்னு ஆண்டவர் சொல்லுகிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. சில பிள்ளைகளுக்கு திருமணமாகி பல வருஷம் ஆச்சு, இன்னும் ஆசீர்வாதமான ஒரு பிள்ளை இல்லை. அஞ்சு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் வருஷங்களை எண்ணிட்டு இருக்காங்கப்பா. ஆனா எண்ணுறதுக்கு ஒரு குழந்தை கூட கிடைக்கல டேடி. எவ்வளோ மருத்துவங்கள் எல்லாம் என் பிள்ளைங்க செய்துட்டாங்க டேடி, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்க, எவ்வளோ முயற்சி எடுத்துட்டாங்க, எல்லாம் வீணான நிலைமையில என் பிள்ளைகளுக்கு நம்பிக்கையூட்டுகிற ஒரு வார்த்தை சொல்லிவிட்டீர். உன் வாசஸ்தலத்தை குறித்து விசாரிக்கும் பொழுது இனி குறைவை காண மாட்டாய் என்று சொல்லிவிட்டீரே. இந்த வார்த்தை என் பிள்ளைகளுடைய இருதயத்தை தேற்றினதற்காய் நன்றி. பிராண உற்பத்தி கால திட்டத்திலே அருமையான பிள்ளையை அணைத்திருப்பாய் என்று அன்றைக்கு சுனேமி ஆளுக்கு தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை இப்பொழுதும் கற்பனத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறீர். பிராண உற்பத்தி கால திட்டத்திற்கு நீ ஆயத்தமாகு. எந்த மருந்தோ எந்த மெடிசனோ எந்த விதமான எந்த விதமான மருத்துவமோ இல்லாதபடிக்கு இயற்கையாக பிராண உற்பத்தி கால திட்டத்திலே அருமையான பிள்ளையை நீ அணைத்திருக்கிறதை உன் விசுவாச கண்களில் இப்பொழுது பார், இனி அதை உன் சொந்த கண்கள் காணும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள்.
எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at Marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான். நீங்கள் த்ரீ மந்த்ஸில் இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க.
ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact seven eight two four eight five zero nine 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 or visit our website at w w w dot genesis creations dot in.